இந்தியாவில் ஹைதராபாத்தில் ஒரு நல்லது பண்ணிட்டு அதுக்கான பலனை ஜப்பான்ல போய் நீங்க வாங்கிக்கலாம். ஏழு வயசுல ஒரு நல்ல காரியம் பண்ணியிருப்பீங்க, எழுபது வயசுல திரும்ப கிடைக்கும். நான் அனுபவிச்சிருக்கேங்க, அனுபவிச்சுட்டு இருக்கிறேங்க, புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சூட்சும கணக்கு. எனவே நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த வினாடியிலிருந்து ரொம்பலாம் கணக்கு பார்க்காதீங்க. சில பேர் கல்யாண கல்யாணத்தப்போ ஒரு நோட்டு வச்சு எழுதுவாங்க பார்த்தீங்களா, மொய் எழுதுவாங்க. ராமசாமி நூறு ரூபாய், ரங்கசாமி எட்நூறு ரூபாய் எழுதி வச்சுக்கிட்டு பத்து வருஷம் கழிச்சு அந்த ராமசாமி வீட்டுல கல்யாணம் நடக்கும். ஏய் பீரோ திறந்து அந்த நோட்டு எடு, நோட்டு எடுத்து தேடுவாங்க. ராமசாமி ராமசாமி நூறு ரூபா வச்சிருக்காரு. உடனே அப்படியா, அப்ப நூத்தி பத்து வை. இந்த மாதிரி கணக்கு போட்டா இந்த வாழ்க்கையில உருப்படவே முடியாதுங்க. அதாவது பத்து வருஷம் முன்னால பணத்துக்கு மதிப்பு என்ன, இப்ப என்ன மதிப்பு? அதை விடுங்க. ராமசாமியின் பொருளாதார என்ன, ஒரு கூலி வேலை செய்யறவர் நூறு ரூபா வச்சிருக்காரு. நீ ஐடில வேலை செய்யற, மாசம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிற, ஏன் போய் பத்தாயிரம் வச்சு என்ன உனக்கு? அது நூத்தி அஞ்சு ரூபா தான் வைப்பையா? அப்ப கணக்கு போட்டு பாருங்க. இப்படி பல பேருங்க கணக்கு போட்டு கணக்கு போட்டு வாழ்வாங்கங்க. எந்த காரியம் செஞ்சாலும் இது நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஃபோட்டோ ஒரு ஒரு ஃபோனை கொடுத்து ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு காசு கொடுங்க அப்படிம்பாங்க. பார்க்கறதுக்கு தமாசா கேட்குற மாதிரி இருக்கும். இப்படி கேட்குற எல்லாருமே கணக்கு பார்த்து வேலை செய்கிறவங்கன்னு அர்த்தம். நமக்கெல்லாம் அந்த வாயில வர அந்த வார்த்தை வரவே வராதுங்க. புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சுட்டு பத்து ரூபா கொடு, தன்னை மறந்து கேட்டுருவாங்கங்க. எனக்கு என்ன லாபம்? அவங்களோட பிஹேவியர் எல்லாம் பாருங்க, எனக்கு என்ன லாபங்கிற மாதிரியே இருக்கும். இவங்கெல்லாம் கணக்கு போட்டு வேலை செய்கிறவங்க. இறைவன் கணக்கு போட்டு தான் கொடுப்பார். கணக்கு போடாமல் வேலை செஞ்சா கணக்கு போடாமல் கொடுப்பாரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க கர்ம யோகிகள்.